Chennai ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே தான் இருக்கு. பிளைஓவர்ஸ்னாலயா? இல்ல. மால்ஸ்னாலயா? இல்ல. புது புது டெக்னாலஜி பார்க்னாலயா? இல்ல. கிரீன் எனர்ஜினால. கிரீன் எனர்ஜினா இயற்கையை மாசுபடுத்தாத solar roof tops, wind corridors, biofuel மாதிரி இயற்கையை பயன்படுத்தி மின்சாரத்தை ஜெனரேட் பண்றதுதான். இதனால மாசம் மாசம் வர கரண்ட் பில் கண்டிப்பா உங்களுக்கு கம்மியாக போகுது. பொல்யூஷனும் பல மடங்கு கம்மியாக போகுது. சென்னை ஒரு கிரேட் ஃபியூச்சருக்காக வெயிட் எல்லாம் பண்ணிக்கிட்டு இல்ல. ஆல்ரெடி எழுபதாயிரம் வீடுகளுக்கு சோலார் ரூப்ஸ் செட் பண்ணி green energy பிளான் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கவர்மெண்ட் பில்டிங்ஸ்ல, மெட்ரோ ஸ்டேஷன்ஸ்ல, ஈவன் சென்னை ஏர்போர்ட்ஸ்ல கூட சோலார் பேனல் தான் இருக்கு. சென்னையோட ஹார்ட்டான இசிஆர், ஓஎம்ஆர் சாலைகள்ல இருக்கிற விண்ட் காரிடர்ஸ் மூலமா பெரும்பாலான மின்சாரம் கிடைச்சிட்டு இருக்கு. எலக்ட்ரிக் வண்டி, எலக்ட்ரிக் பஸ்ன்னு சீப்பா பெஸ்டான வாகனங்களாலையும் பொல்யூஷன் சென்னையில பல மடங்கு கம்மியாகி இருக்கிறதா ரிப்போர்ட் சொல்லுது. குப்பையிலிருந்து மின்சாரம் எடுக்கிறது, பயோகேஸ் எடுக்கிறது மாதிரியான தொழில்நுட்பங்கள் கூட நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே தான் வருது. பல எக்ஸ்பர்ட்ஸோட கருத்துப்படி ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல சென்னையோட அறுபதுல இருந்து எழுபது சதவீத எனர்ஜி இயற்கை சார்ந்ததா அமையும். சென்னை இந்தியால one of the cleanest metro சிட்டியா மாறும். ஃபுல்லா எலக்ட்ரிக் டிரான்ஸ்போர்ட் தான் இருக்க போகுது. சோலார் சிட்டியா மாறும். சென்னை இந்தியாவோட green energy கேபிட்டலா மாறக்கூட நிறைய சான்சஸ் இருக்கிறதா சொல்றாங்க. இது வெறும் ட்ரெண்ட் மட்டும் இல்ல, சென்னையோட டிரான்ஸ்பர்மேஷன். பொல்யூஷன் இல்லாத மாநிலத்தை உருவாக்குறதுக்கான முதல் படி. சென்னையோட ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Stay tuned for more updates.